அன்பானவர்கள் அனைவருக்கும் இனிமையான மகிழ்வான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம கேட்கக்கூடிய கதை என்னன்னு தெரியுமாங்க? முல்லா கதைங்க. முல்லா கதைனாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. அறிவுபூர்வமான கதைகளுங்க. அதில் எந்த ஒரு கதையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து நம்ம என்ன அதிலிருந்து கற்றுக்குறோம் அப்படின்றது தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை வந்து நம்ம பாடமாக படிக்க முடியாதுங்க. கதைகளாக கேட்கும் பொழுது வந்து அதில் இருக்கக்கூடிய ஒரு மகிமையே தனிதாங்க. ஒரு நாள் முல்லா தான் வாங்கிய புது காலணிகளை அணிந்து கொண்டு பெருமையுடன் தெருவில் நடந்து சென்றாராம். அப்போது ஒரு ஆலமரத்தின் நிழலில் சிறுவர்கள் கூட்டமாக விளையாடி கொண்டு இருந்தார்களாம். இப்போல்லாம் எங்கே சிறுவர்கள் விளையாடுறாங்களா? கிடையவே கிடையாது. எல்லாமே செல்லில் தானே விளையாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதில் ஒருவன் முல்லா அணிந்திருந்த புது செருப்பை பார்த்து வியந்து மற்றவர்களிடம், டேய், நம்ம முல்லாஜி போட்டிருக்கும் செருப்பை பாருங்களேன், எவ்வளவு அழகாக இருக்குது, பளபளப்பாக இருக்குது, அதில் முகம் கூட பார்க்கலாம் போல் இருக்கே, அதில் பூசியிருக்கும் கண்ணாடி சில்களை பதித்து அதில் சூரிய ஒளிபட்டு தெரித்து வரும் வர்ணஜாலம் எப்படி இருக்குன்னு பாரு என்று சிறுவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டார்கள். அதில் ஒரு சிறுவன், டேய், இந்த செருப்பை எவ்வளவு தந்திரமாக அவர்கிட்ட இருந்து பறித்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவன் சொல்கிறான். இன்னொருத்தன், கண்டிப்பாக செய்யலாண்டா, உனக்கு நான் செட்டு சேர்றேன்டா என்று சிறுவர்கள் எல்லாம் ஒரு சேர பேசுகிறாங்க. பாருங்களேன், ஒரு சிறுவன் ரசிக்கிறான், ஒரு சிறுவன் அந்த செருப்பை எப்படி கவரலான்னு பார்க்குறான். எப்படி பிள்ளைங்களோட மனசு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தைங்களுடைய மனசை வந்து நம்ம ஸ்டடி பண்ணி அதுகளோடு சேர்ந்து விளையாடும் போது என்ன ஆகுது அப்படின்னா, எந்த ஒரு இடத்துலையும் நம்மளால் சமாளிக்க முடியும். ஆனால் இப்போ இருக்க காலகட்டங்களில் பாரு, எந்த குழந்தைங்களும் எங்களாடையும் சேராமல் செல்லோட மட்டும் விளையாண்டுக்கிட்டே இருக்கிறதுனால அவங்கனால மக்கள்களோட மத்தியில் வந்து இருக்க முடியல. அவங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஃபீலிங்ஸையும் புரிஞ்சிக்க முடியாமல் போகுது. அப்போது முல்லா களைப்பு தீர ஆலமர நிழலில் சற்று ஓய்வெடுக்கலாம் என்று எண்ணி வந்தார். உடனே சிறுவர்கள் வாங்க மாமா என்று அன்பாக வரவேற்றார்கள். என்னடா பசங்களா, வரவேற்பு பலமாக இருக்கிறதே என்றார் முல்லா. உடனே ஒரு சிறுவன், ஒன்று இல்லை மாமா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். அப்போது கூட்டத்தில் இருந்த ஒருவன் முன்னால் வந்து, முல்லா மாமா, இந்த ஆலமரத்தின் மீது யாராலுமே ஏற முடியாதா என்று சொல்கிறான். அப்படியா, யாராலும் ஏற முடியாது என தவறாக முடிவு செய்யக்கூடாது என்றார் முல்லா மாமா.
அப்போ உடனே அந்த பையன் கேட்குறான் பாருங்க, அப்படின்னா உங்களால் ஏற முடியுமா என்றான். உடனே முல்லா, வேறு யாராவது உங்களில் ஒருவன் ஏற வேண்டியது தானே, என்ன ஏண்டா சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். உடனே அவன் சொல்கிறான், எங்களால் முடியாது என்பதனால் தானே உங்களை கேட்கிறோம் என்றான். சரி, உடனே முல்லா கேட்குறான், ஓகே, இந்த மரத்தில் ஏறினா என்ன பலன் கிடைக்கும் என்று கேட்குறாரு. அதுக்கு இன்னொரு சிறுவன் என்ன சொல்கிறான்னு பாருங்க, இந்த மரத்தில் ஏறலை அப்படின்னா உங்களுக்கு வயதாயிருச்சுன்னு அர்த்தம், அதுதான். அது உடனே இன்னொரு சிறுவன் சொல்கிறான், அவருக்கு வயசாயிடுச்சுடா மாமாவுக்கு, அதுதான் நழுவுறா இருப்பார் அப்படின்னு. இனிமேல் இவரை முல்லா மாமான்னு கூப்பிட வேண்டாம், முல்லா தாத்தான்னு கூப்பிடுவோம் அப்படின்னு சொல்லி சிறுவர்கள் எல்லாருமே தாத்தா தாத்தான்னு கூப்பிடுறாங்க. எவ்வளவு கேரக்டர்ஸ் பார்க்குறோம் பார்த்தீங்களா? இந்த கேரக்டர்லாம் நமக்கு செல்லில் கிடைக்குமா? கிடைக்காது. இதை கேட்டு கோபமடைந்த முல்லா, என்னடா என்னைய தாத்தான்னு சொல்கிறீங்களா? இப்போது பார், இந்த மரத்தில் நான் ஏறி நான் கிழவனல்ல என்பதை நிரூபிக்கிறேன் என்று கத்துறார். எங்கே ஏறுங்க பார்க்கலாம், எங்கே ஏறுங்க பார்க்கலாம் என்ற சிறுவர்கள் விடாப்பிடியாக இவங்களும் கத்துறாங்க. வேறு வழி இல்லாமல் முல்லா மரம் ஏற தயாரானார். உடனே செருப்புகளை கழட்டி தான் கொண்டு வந்திருந்த பையுக்குள் போட்டு இடுப்பில் இறுக்கமாக செருகி கொண்டு கிடுகிடுன்னு மரம் ஏற ஆரம்பித்தார். எப்படி பார்த்தீங்களா? அப்போ இந்த சிறுவங்களுக்கு என்ன என்னன்றதை அவர் ஏற்கனவே படிச்சுட்டாரு. படித்ததுனால தான் அவர் இந்த மாதிரி பண்ணுறாரு. சிறுவர்கள் முல்லா செருப்பை கீழே விட்டு சென்ற பின் எடுத்து நம்ம கொண்டுகிட்டு ஓடிடலாம் என்று திட்டம் போட்டிருந்தாங்க. ஆனால் முன்னெச்சரிக்கையாக முல்லா செருப்புகளை மடியில் கட்டிக்கொண்டு மரம் ஏறினால் தங்களின் திட்டம் தோல்வியடைந்ததை பார்த்து சிறுவர்களில் ஒருவன் ஒருவன் என்ன பண்ணுறாரு பார்த்துக்கிறாங்க. பார்த்துட்டு அதில் இன்னொரு சிறுவன் என்ன சொல்கிறான் முல்லாவிடம், மரத்தின் மீது என்ன தெருவாக இருக்குது, செருப்பை எடுத்துக்கிட்டு போகிறீங்க என்று கேட்குறான். அப்பையும் விட மாட்றான் பாருங்க. உடனே முல்லா சொல்கிறாராம், இங்கு ஏதாவது தெரு இருந்தால் நான் மீண்டும் கீழே இறங்கி வந்து செருப்பை எடுக்க முடியாதல்லவா, எதுக்கு ரெண்டு வேலை, அது முட்டாள்தனம் அல்லவா என்று சொல்லியபடி மரத்தின் மேல் கிளையில் உட்கார்ந்து கொண்டார். தங்கள் தந்திரம் பலிக்காததால், மாமா நீங்கள் கிழவரல்ல, நீங்கள் ஜெயித்து விட்டீர்கள் என்று ஏமாற்றத்தோடு குரல் கொடுத்தார்கள். முல்லா புன்சிரிப்போடு மரத்திலிருந்து கீழே இறங்கினான். பெருமிதத்தோடு மடியில் இருந்த செருப்புகளை எடுத்து கால்களில் அணிந்து கொண்டு சிறுவர்களை வெற்றி பார்வையுடன் ஒரு பார்வை பார்த்தார். தனது தந்திரத்தால் ஜெயித்த பிறகு வீட்டை நோக்கி டக்கு டக்கு டக்குன்னு நடந்து சென்றாராம் முல்லா. சிறுவர்கள் அனைவரும் ஏமாற்றத்துடன் முல்லாவை பார்த்தார்கள். இதுதாங்க கதை. இந்த கதையிலேருந்து நம்ம என்னங்க தெரிஞ்சுக்கிட்டோம் சொல்லுங்க பார்க்கலாம்.
பெரிய இதில் வந்து ஒரு என்ன சொல்கிறது மாறலே இருக்குங்க. ஒன்று வந்து யாரையும் ஏளனமாக எடை போடக்கூடாது. இன்னொன்று என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நாம் தந்திரமாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருந்தால் வல்லவனுக்கு வல்லவன் இந்த வையகத்திலும் உண்டு என்பதை தான் அந்த முல்லா நிரூபித்து விட்டார். இன்னொன்று, அடுத்தவங்க பொருளுக்கு தேவையில்லாமல் ஆசைப்பட்டால் ஏமாற்றம்தான். பார்த்து ரசிக்கலாம், அதே மாதிரி வாங்கணும்னு சொல்லி நினைக்கலாம், ஆனால் அதை பறிக்கணும்னு நினைக்கக்கூடாது பார்த்தீங்களா? அதுதான். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்களா, அடுத்தாப்படி நிறைய பேரோடு நம் மனிதர்களோடு பழகும் பொழுது நிறையா மனிதர்களின் மனங்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். தெரிஞ்சுக்கிட்டால் எந்த இடத்துல வேணாலும் நம்ம வந்து ஜெயிக்கலாம். இதுதாங்க உண்மை என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் Subscribe பண்ணுங்கள். Thank you.